அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. போதைப் பொருள் இல்லாத இடமே இல்லை. பல ரூபத்தில் போதை மாத்திரைகள் வந்துட்டது. கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. நான் இந்த ஆட்சிக்கு வந்து ஒரே வருடத்தில் தமிழகத்திலே போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, அதை கட்டுப்படுத்துங்கள் என்று பல முறை இந்த முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சோம். அது வரைக்கும் நடக்கவே இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனைக்கு காரணம் திமுக நிர்வாகிகளே உடந்தையாக இருப்பதுதான் வெட்ட வெளிச்சம். இன்றைக்கு திண்டுக்கல்லில் அங்க இருக்கின்ற துணை மேயருடைய மகன் இந்த போதைப் பொருள் விற்பனை சம்பந்தப்பட்டதாக அங்க இருக்கின்ற பெங்களூர் இருக்கின்ற அந்த அதிகாரிகள் விசாரணைக்கு அழைச்சிருக்கிறாங்க. ஆக திமுக நிர்வாகிகள் இந்த போதைப் பொருள் விற்பனைக்கு உடந்தையாக இருந்த காரணத்தினால்தான் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை இந்த அரசாங்கம் தடை செய்ய முடியல. பாருங்க, இந்த ஹெட்டிங்கில் வந்திருக்குது. இதுல திண்டுக்கல் துணை மேயர் மகனுக்கு போதைப் பொருள் நுண்ணறிவு போலீசார் அழைப்பாணை இது வந்திருக்குது. இன்னைக்கு வந்த செய்தி. ஆக தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு துணை நிற்பது திமுக நிர்வாகி என்பதை இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுவது இந்த போதைப் பொருள் தான் என்பதை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொண்டர் மீது பொய் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. திரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நடுநிலையோடு செயல்பட வேண்டும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க எல்லாம் யார் யார் மீது பொய் வழக்கு போட்டீர்களோ அதையெல்லாம் மீண்டும் தோண்டி எடுத்து விசாரிக்கப்பட்டு தவறுதலாக வழக்கு பதிவு செய்திருந்தால் சட்டப்படி உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எச்சரிக்கிறேன். ஆக இன்றைக்கு போலீஸ் என்பது நடுநிலையோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு வேலிக்கு பயிருக்கு வேலி பாதுகாப்பதை போல பயிருக்கு வேலி பாதுகாக்கின்றது, அதே போல மக்களை பாதுகாப்பது காவல்துறை. ஆக அப்படிப்பட்ட காவல்துறை, கண்ணிமிக்க காவல்துறை இன்றைக்கு ஏவல் துறையாக திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திரு காவல்துறை அதிகாரிகளே, காவலர்களே, அவரை திரு செந்தில் பாலாஜியே அவர் காப்பாத்திக்க முடியல, உங்களையா காப்பாற்ற போறாரு? அவரே ஏற்கனவே சுமார் 450 நாட்களுக்கு மேல சிறையில் இருந்துட்டு வந்திருக்கிறார். இன்னும் வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பல துறை இப்போ திமுக ஆட்சிக்கு பிறகு அவருடைய துறையில பல ஊழல் நடந்திருக்குது. அதையெல்லாம் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு தோண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக அரசு வந்த பிறகும் அதையெல்லாம் முழு விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அவர் பத்திரமா இருக்கிற இடத்துல இருப்பார். அதிகாரிகள் கவனமா இருக்க வேண்டும். அதே போல ஆற்றிலே மணல் அள்ளப்படுகிறது, திருட்டுத்தனமா மணல் அள்ளப்படுகிறது. அதற்கு உடந்தையாக இருக்கின்ற அதிகாரிகள் நிச்சயமாக எச்சரிக்கிறோம். ஆக திருட்டுத்தனமாக மணல் அள்ளுகின்றவர்களுக்கு துணை போகாதீர்கள். இந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, எனது மாவட்டத்தில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் தான் சரி, எனது வருவாய்த்துறை அதிகாரிகள் தான் சரி, ஆக இதற்கு இந்த மணல் அள்ளுவதற்கு யாரெல்லாம் அதிகாரிகள் உடந்தையாக இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் முறையாக விசாரிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றே தீர்வோம்.